என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம கரெக்டாக இப்போது விச்சூர் கிட்ட இருக்கோம், மணலி பக்கத்தில். இந்த இடத்துல வந்து ஒரு ஏரியை வந்து ஃபுல்லாக வந்து சீரமைக்கிறாங்க, தூர்வாரி. அது எப்படி சொல்கிறதுனா, உள்ளே போயிட்டு வராமல் உள்ளே ஒரு மிஷின் ஒன்று இறங்கியிருக்கு. அது அந்த சைடில் இருக்குது. நான் கேமரா வந்து அந்த சைடில் திருப்பிட்டு காட்டுறேன் நான். அதோ அந்த மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினுக்கு முன்னாடி ஒரு ராடு மாதிரி இருக்கு பாருங்க. அந்த ராடில் கீழே மண்ணில் வந்து ரொட்டீன் ஆகும். அது ரொட்டீனாக ரொட்டீனாக அந்த தண்ணியில் ஒரு பைப் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பெருசாக பேரல் கட்டி. அதில் வந்து அந்த மண் சுரண்ட சுரண்ட அதில் புஷ் பண்ணி உள்ளேருந்து வெளியே தள்ளும். வெளியே தள்ளி அப்படியே கரைக்கு எடுத்துன்னு வந்து அந்த மண்ணை வெளியே தள்ளிடும். இதை வந்து அந்த பொக்லைனை வச்சு இதை மண் வந்து கரை கட்டுவாங்க. தூர் வாடுறது எவ்வளோ ஈஸியான மெத்தடில் வந்துருக்கு பாருங்க மிஷினு. இதை வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதமாக நான் பார்த்துன்னு இருக்கேன். இந்த இடத்துல வந்து நல்லா நான் ஃபுல்லாக கரை கட்டி வச்சுருக்காங்க. இது குடி தண்ணீருக்காக எதனா பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக குடி தண்ணீருக்காக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஏரியை தூர்வாரி ஆழப்படுத்தி தண்ணி சேமிக்கிறது வந்து பெரிய விஷயம்தான். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இது பாருங்க, அந்த போட்டுக்கு டீசல் எடுத்துன்னு போய் கொடுக்குறது, சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுக்கறதுக்கு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. பக்காவாக இருக்கு. ஆனால் அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வீடு கட்டுறது கூட எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக எம்சாண்டு தான். மணலே பார்க்க முடியல, ரேராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நாள் கழித்து மணல் பார்த்துருக்கேன். இந்த பாருங்க, ஃபுல்லாக மணல் தான். ஃபுல்லாக மணல் வாரி போட்டிருக்காங்க. ஆற்று மணல் மாதிரி இருக்குது இது. ஆற்றுல போனால் எப்படி இருக்கும் மண், அந்த மாதிரி இருக்குது மணல். சூப்பராக இருக்குது பாருங்க, அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. இதுலையாவது கொஞ்சம் கொஞ்சமாக களிப்பு இருக்குது. இதோ இந்த இடத்துலலாம் இந்த பாருங்க, இதெல்லாம் களிப்பு இருக்குது. ஆனால் அந்த சைடில் ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா, அது எதுவுமே ஒரு சொட்டு களிப்பு கூட இல்லை. ஃபுல்லாக மணல் தான். சூப்பராக இருக்குது. அது மணலை பார்க்குறதே அதிசயமாக இருக்குது. ஆந்திரா சைடில் போனோன்னா பார்க்கலாம். நான் அந்த சைட்லலாம் எம்சாண்டு கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் எம்சாண்டு. வேறு ஃபுல்லாக கரை கட்டி வச்சுருக்காங்க. அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மிஷின் ஓடுது. இதோ இந்த மாதிரி இந்த மாதிரி மிஷின் ரெண்டு. ஆனால் அந்தந்த இடத்துல வந்து ஜேசிபி மாதிரி பொக்லைன் வந்து நிறைய இடத்துல இருக்குது. சுற்றி வச்சுருக்காங்க, ஃபுல்லாக வாரின்னு இருக்காங்க. அது அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் க கன்னியம்மன் பேட்டை வரைக்கும் இருக்குது. நல்லா பெருசுப்பானா இது, சூப்பராக பண்ணின்னு இருக்காங்க. பரவாயில்ல. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணாங்கன்னா எந்த இடத்துலையும் சென்னையில் வந்து தண்ணீர் ப பிரச்சனை எதுவுமே இருக்காது. பற்றாக்குறை தேவை இருக்காது, பற்றாக்குறை இருக்காது. மன்னிக்கணும், தண்ணீருக்கான பிரச்சனை எந்த குறைபாடும் இருக்காது.
நல்லா இருக்கு. அதே மாதிரி இதை வந்து ஒரு போட்டிங் ஹவுஸ் மாதிரி, எதனா போட்டிங் போகிற மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி பண்ணால் கூட இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா சென்னையில் இந்த இடம் சுற்றி பார்க்க வரவங்க கூட வருவாங்க. இந்த மாதிரி இப்போ பண்ணுறதுனால நிறைய பறவைகள் கூட, ஏன்னா இந்த இடத்துல நான் நிறைய காலையில் ரொம்ப காலையில் டைம்லாம் வந்து நிறைய வாட்டி பார்த்துருக்காங்க, நிறைய பறவைங்கள்லாம் வரும். அதே மாதிரி இந்த மாதிரி பண்ணுறதுனால இப்போ நிறைய பறவைங்கள்லாம் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி இந்த சைடில் வந்து நிறைய செடி கொடிகள்லாம் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பறவைகள் வந்தால். பரவாயில்ல, சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதேமாதிரி எல்லா இடத்துலையும் பண்ணுறது நல்லது. மண்ணு பாருங்க, எவ்வளோ மணல் பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்க, ஆற்று மணல் மாதிரி சூப்பராக இருக்குது. பூசு வேலைக்கு அப்படியே எடுத்து பூசலாம் போல, எதுவும் ஜலிக்கவே தேவையில்ல, அந்த அளவுக்கு இருக்குது மணல். மணல் பார்க்குறதே அதிசயமாக தான் இருக்குது. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.